ஐஏ கிறிஸ்தவங்களை ஆசீர்வதிப்பார்கள் இந்த வாரத்தில் நம்முடைய தேவனுடைய ஒரு தன்மையை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம் விடுவிக்கும் தேவன் நம்முடைய தேவன் யாரு விடுவிக்கும் தேவன் அல்லது விடுதலையே தரக்கூடிய தேவன் இரமிய திர்கி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி பதினெட்டாம் வருஷத்தில் விதமாக தேவனுடைய காரியங்களை கூறுகின்றார் இந்த இடத்துல அது ஆண்டவரே பேசின வார்த்தை உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் இப்பட்டயத்துக்கு இரையாவதில்லை நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார் உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன் பாருங்கள் தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க ஒரு அருமையான வாக்கு இந்த நாளில் எத்தனையோ மக்கள் எத்தனையோ சூழ்நிலையில் விடுதலை இல்லாமல் தவிக்கிறாங்க கட்டப்பட்டு கிடக்கிறாங்க நாங்கள் அதை பார்க்குறோம் நான் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ கட்டுகள் இன்னைக்கு இயேசு நம்ம பிள்ளை இயேசு நம்மோட பிள்ளையோட வாழ்க்கையில் இருக்குது அநே இடங்களில் என்ன செய்றாங்கன்னா விடுதலையின் கூட்டம்னு சொல்றாங்க எங்க சர்ச்சையில் கூட வெள்ளூர் அலைமேலி மங்கோபுரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உண்மையாக சொல்ல போனால் எத்தனையோ வேற சபையில் உள்ள ஜனங்கள் வருவாங்க ஹிந்துஸ் வருவாங்க ஒரு சில இடத்துல முகமதியர்கள் கூட வராங்க ஏதோ ஒரு பிரச்சனைலாம் மாட்டிக்கிடுறாங்க அவங்களுக்கு விடுதலை கிடைக்கல இங்கே வராங்க இயேசை பற்றி சொல்றோம் ஜோம் பண்றோம் ஆண்டு விடுதலையை கொடுக்குறாரு எத்தனையோ வருஷமா நடக்கக்கூடிய ஒரு காரியம் நான் அடிக்கடி யோசிப்பேன் நாமளே சில இடத்துல விடுதலை ஜெவம் பண்ண போகிறோம் கட்டோக்கும் கூட்டத்துக்கு ஜோம் பண்ண போகிறோம் நம்ம சபிலை விட்டுவிட்டு ஜனங்கள் வராங்க இதுக்கு காரணம் என்ன நம்முடைய ஆண்டல் உண்மையிலேயே விடுவிக்கக்கூடிய தெய்வம் தானே இனியா உங்கள்கிட்ட வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க நீ கவனித்து பாருங்க கிறிஸ்டான் லைஃப்பில் போகிற புது ஸ்டைல் அமாவாசை விடுதலை ஜவோம் பருவி விடுதலை ஜவோம் சில இடத்துல ஸ்பெஷலாக ஒரு கவர்மெண்ட் ஹாலிடே வந்துன்னா ஒரு விடுதலை ஜவோம் போடுறாங்க அப்போ எத்தனை தான் பேய் வந்து ஆட்டு கிடப்பாங்க நான் சபையில் சொல்லுவேன் அறியாமல் கூட சில சமயத்தில் சில நம்மளை பலவீனப்படுத்தும் ஒரு ட்ரூப் மாட்டிக்கிட்டோம்னா நாமத்தால் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் மற்ற அடிமைப்படக்கூடாது பயப்படக்கூடாதுன்னு சொல்லுவேன் தேவன்ட வாக்குகளை நம்புங்க நீங்க யாரா இருந்தாலும் சரி திருமற சொல்லுது உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன் இது ஆண்டவர் இரமியா திர்க்கு மூலமாக தன்னுடைய ஜனங்களுக்கு கொடுத்த ஒரு வாக்கு சங்கீதம் ஐம்பது பதினாலு பதினஞ்சு இந்த இடத்துல நீ தேவனுக்கு சோத்திர வெளியிட்டு உன்னதமானவருக்கு ஆபத்து காலத்தில் என்னை கூப்பிடு நான் உன்னை விடுவிப்பேன் நீ என்னை மையமடுத்துவாய் இந்த இடத்துல ஒரு வார்த்தை வருது என்னை நோக்கி கூப்பிடு நான் உன்னை விடுவிப்பேன் நீ என்னை மையமடுத்துவாய் அப்படின் நம்முடைய ஆண்டவர் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட கண்ணிகளாக இருந்தாலும் சரி எப்படிப்பட்ட கட்டுகளாக இருந்தாலும் சரி அவட நாமத்தை போது அவர் விடுதலையை கொடுக்குறாரு நான் ஆக்சுவலாக தொண்ணூற்றி ஆறில் ஜீசஸ் கேர்ள்ஸில் ட்ரைனிங் ஒரு ஒரு மாதமெலாம் அங்கே போய் தன் தங்கி இருந்துருக்கிறேன் அப்போ டிஜே எல்லாம் வினோடி இருந்தார் ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு ட்ரைனிங் அது அப்போ அந்த இடத்துல பேசும்போது தேர்ட் செக்ஷன் மூணாவது வாரத்தில் சே வருவாங்க அவர் அவர் பேசும்போது சொல்லுவார் பப்பளிக்கில் நீ போய் பேசுகிற இயேசு நல்லவர் அவர் அற்புதம் செய்வார் அவர் அதிசயம் செய்வார்னு சொல்லும்போது நிச்சயமாகவே அந்த இடத்துல ஆண்டர் அற்புதத்தை செய்வார் அதிசித்து செய்வார் காரணம் நீ ஆண்டரை நம்புகிற நிச்சயமாகவே அந்த நம்பிக்கை நிமித்தமாக ஓ நிமித்தமாக ஆண்டு ஜனங்களை ஆசீர்வதிப்பார்னு சொல்வார் இன்னைக்கு நாங்கள் அதை வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம் உங்களோட வாழ்க்கையில அதே மாதிரி தான் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வது மாத்திரமில்லை உங்களால் பிறரையும் விடுவிக்க முடியும் எண்பத்தி ஒம்போதில் நான் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் விடுதலை இல்லாமல் தவித்தேன் உடம்புக்கும் மனசுக்கும் ஆண்டனுக்கு விடுதலையே கொடுத்தாரு நீ நாங்கள் எத்தனையோ ஜனங்களுக்கு ஒரு விடுதலையுள்ள பாத்திரமாக நான் காணப்படுகிறோம் ஒரு சமீபத்தில் கூட போகிறேங்க போன மாதம்தான் ச இந்த ஏப்ரல் மாதம் நாங்கள் ரெண்டாவது வாரத்தில் ஒரு உண்மைக்கு அந்தமான் போயிருந்தோம் உங்களை ஜனங்களெல்லாம் பார்க்குறோம் எல்லாருமே இங்கேருந்து மிஷினரியாக போனவங்க தான் கர்த்தருக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு ஊழியர்களை செய்கிறாங்க அவங்கள்ட்ட தேவனை பற்றி சொல்லும்போது அவர் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த விடுதலை பெற்று உள்ள அவங்க வாஞ்சிக்கிறாங்க அவர் தேவன் சொல்கிறாரு நிச்சயமானவனுங்களை என்ன செய்வேன் விடுவிப்பேன்னு சொல்கிறாரு அப்போது சங்கீவக்கரனாய் தாவது சொல்கிறாரு நீ தேவனுக்கு ஸ்வத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தினைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என் நோய்க்கு கூப்பிடு நான் உன்னை விடுவிப்பேன் நீ என்னை மையப்படுத்துவ மையப்படுத்துவாய் இந்த இடத்துல இது தாவதியனுடைய அனுபவம் இஸ்வத்திர தரப்பில் செலுத்து நீ பொறுத்த நிலை செஞ்சு நீ பொறுத்தனை செலுத்து நீ ஆண்டர் நோக்கி கூப்பிடு ஆண்டர் நினைக்க விடுதலையே கொடுப்பார் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா ஆக்சுவலாட்டு தாவது வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டப்பட்டவன் குடும்பத்தின் குடும்பத்தின் மூலமாக கஷ்டப்பட்டவன் கூட பிறந்தவங்க மூலமாக கஷ்டப்பட்டவன் மாமனார் மூலமாக கஷ்டப்பட்டவன் தன்னுடைய மனைவியின் மூலமாக கஷ்டப்பட்டவன் எவ்வளவோ கஷ்டங்கள் அவன் அனுபவிச்சான் ஆனாலும் கூட அந்த ரெண்டு வாழ்க்கையில் விடுதலை பெற்ற நல்ல ஒரு ராஜாவாக முப்பது வயசுல தேவனால் உயர்த்தப்பட்டவன் அவன் ரோட அனுபவத்தில் சொல்றான் உன் வாழ்க்கையில பிரச்சனை இருக்குதா உன் வாழ்க்கையில விடுதலை இல்லையா நீ என்ன செய் சோத்திர பலி செலுத்து பொறுத்த நில செலுத்து ஆண்டு நோய்சி கூப்பிடு அவர் உடனே விடுவிப்பார் நீ அவரை மையப்படுத்துவாய் போல பாருங்க அவரு சங்கீத அறுபத்தி ஒன்பது பதினெட்டுல எழுதப்பட்டிருக்குது அவருடைய ஆத்மாவை விடுவிக்கிறார் ஆத்மாவை கவுனிங்க ஒரு மனுஷனுடைய உடம்பு கட்டிடுச்சுட்டா ஜோ பண்ணி அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு போய் உடம்பை சுத்தப்படுத்திக்கலாம் ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுடைய மனசு கட்டிடுச்சுன்னா எதுவுமே பண்ண முடியாது பின்மாற்றம்னு சொல்றாங்க இல்லைங்களா நான் அப்படிப்பட்ட ஒரு சில பின்மாற்றக்காரங்களை நான் எல்லா இடத்துலையும் பார்க்குறேன் அன்னைக்கு ஒரு நாள் ஒரு சகோதர பத்தி நாங்கள் பேசிட்டு இருந்தோம் அப்போ நான் சொன்னேன் ரொம்ப அவர் டே வந்து உட்கார்னாரு அவட உடம்புங்க இருக்குது அவருடைய மனசுங்க இல்ல எப்படியோ போனாலும் நிச்சயம் அவர்கள் பரவத்துக்கு போக முடியாது அவருக்காக நம்ம பறவை கஜம் பண்ணுவோம் நீங்கள் கூட இப்படிப்பட்ட சில மனுஷங்களை பார்த்துருக்கலாம் அவங்க யார்டு அட்வைஸும் கேட்க மாட்டாங்க யாருக்கும் வணங்க மாட்டாங்க பழையபடி அவங்க கோயில்களோன்னு போகவும் மாட்டாங்க சபையிலேருந்து உட்காருவாங்க அவங்க எல்லாம் ஆவிக்குரிய பின்மாற்றக்காரர்கள் திருமறை சொல்லுது அந்த ஆத்மாவுக்கான மச்சியம் பண்ணும்போது அந்த ஆத்மாவும் ஆண்டு நினைசிறார் விடுவிக்கிறாராம் அதுபோல் சங்கீதம் ஐம்பத்தி நாலு ஏழு எழுதப்பட்டிருக்குது உங்கள் வாழ்க்கையில் என்ன நெருக்கம் வந்தாலும் இந்த நெருக்கத்து விடுதலை பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் ஆண்டவர் ஐஏஎஸ் கிறிஸ்து சங்கீதம் நூற்றி ஏழு ஆறில் எழுதப்பட்டிருக்குது உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இக்கிட்டா இருந்தாலும் சரி உன்னை விடுவிக்கக்கூடிய ஒரே தெய்வம் ஆண்டவர் ஐஏஎஸ் கிருஷ்ண நாங்களே எங்களோட வாழ்க்கையில் எத்தனையோ நோய்கள் எத்தனையோ பிசா போராட்டங்கள் பரும தரித்திரியம் ஜனங்களால வரக்கூடிய பிரச்சனைகள் ஊழியக்காரர்கள வரக்கூடிய பிரச்சனைகள் இவ்வளவு நாங்கள் பார்த்துருக்குறோம் சொந்தக்காரர்கள் வரக்கூடிய பிரச்சனைகள் அசைகிறதே கிடையாது ஆண்டராக கிறிஸ்து என்னுடைய பல்லனாக இருக்கிறாரு தாவது சொல்லுவார் இல்லைங்களா கர்த்தரன் மேய்ப்புராக இருக்கிறான் தாழ்ச்சி அடையன் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரே தெய்வம் பிடிச்சுக்கிட்டேங்கன்னா எப்படிப்பட்ட காரியத்துக்கும் அவர்களுக்கு விடுதலையை கொடுக்க முடியும் ஒரு நல்ல ஒரு உதாரணம் தானியலின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கும் ஷாத்ரா மெஷக் ஆபித் நெகோ இவங்கள பற்றி தெரியாதவங்க நிச்சயமாகவே பாருங்க கிறிஸ்டன் லைஃப்பில் யாருமே இருக்க முடியாது ஷாத்ராக் மேஷக் ஆபித் அந்த நாட்களில் ராஜா ஒரு கட்டளையை போடுறாரு பொறுச்சிலேயே தவிர ஒரு எதையுமே மனங்கக்கூடாதுன்னு ஏன்னா இவங்க தேவனுடைய பிள்ளைகள் அவங்களுக்கு விருப்பம் இல்லை தேவனுடைய கட்டளைக்கு அவங்க கீழ்ப்படுகிறாங்க நான் இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டோர் கட்டளை கொடுத்துருந்தாரு இங்கே விக்கிரகங்களை வணங்கக்கூடாதுன்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க இவங்க மூணு வரும் விக்கிரகங்களை வணங்கலை ராஜாவுடைய காதுக்கு அந்த மெசேஜ் போட்டுது போச்சு ராஜா கூப்பிட்டு கேட்குறாரு இவங்க தெளிவாக சொல்கிறாங்க நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தெய்வன் எங்களை தப்பு வைக்க வல்லவராக இருக்கிறார் உங்களை இந்த வார்த்தையை ஆண்டு கனப்படுத்துறாரு நெய்வுகாத்து நெச்சர் பயங்கரமாக கோவம் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உங்களை பிடிச்சி போய் அக்னி ஜோல்ல போட முடியாட்டு உத்தரவு கொடுத்துட்றாரு இதெல்லாம் நீங்கள் சொன்னால் ரொம்ப லேட் ஆகும் கூட்டு போடுறாங்க மூணு பேர் கூட அந்த இடத்துல தேவனுடைய தூதுன்னு உலாவுறாரு அந்த இடத்துல பாருங்க நெய்வுகாத்து நெச்சருக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆகிடுச்சு இந்த இடத்துல ஒரே ஒரு கருத்தை என்ன செய்கிறோம்னா அவன் சாட்சியாக சொல்கிறான் அது தானியல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தெட்டாம் வசனத்தில் அது தெளிவாக எழுதப்பட்டிருக்குது அப்பொழுது நேபகத்தின் ஏச்சர் வசனித்து ஷாத்ராக் மேஷாக் ஆபித் நகோ என்பவருடைய தேவனுக்கு சோத்திரம் அவர்கள் தங்கள் தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டலையை தள்ளி தங்கள் சரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார் உங்களுக்கு இதே தான் எனக்கு இதே தான் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி ஆண்டவரை நம்புங்க உங்களுடைய வாழ்க்கையில் வேறு எங்கேயும் ஷார்ட்கட்டில் போதிங்க சில கிறிஸ்டின்ஸு மந்திரம் பண்ண போகிறாங்கன்னு கேள்வி தர்காவுக்கு போகிறாங்கன்னு கேள்விப்படுறேன் பழைய சாமி போய் கூப்பிட போகிறாங்கன்னு கேள்விப்படுறேன் இங்கெல்லாம் ஆவுக்குரிய ஜீவத்தில் ரொம்ப பலவீனப்பட்டவங்க தயசு வேணாம் என்ன இன்றி உனக்கு விரை தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் என்ன இன்றி உனக்கு வரைய தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் அவரை நம்புங்க வேறு யாரையும் தயசு நீங்கள் என்ன செய்யாதீங்க சேவித்து பணியாதீங்க எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி நமக்கு கவர்மெண்ட் ஜியோ உடைக்கும் நம்ம ஆண்டோடைய ஜியோ தான் ரொம்ப முக்கியம் தயசா நீங்கள் புரிஞ்சுக்கங்க நீங்கள் நீங்கள் எத்தனையோ மக்கள் எத்தனையோ விஷயங்களை இடர்றாங்க ஜென்ரலாக சொல்லிக் கொடுக்குறேன் ராஜாக்களுக்கு கேள்படும் ஆனாலும் கூட நம்முடைய வணக்கத்துக்குரிய காரியங்களில் நாம் உண்மையாக இருந்தால் தான் இந்த ராஜாக்களும் கூட நிச்சயமாக நினைச்சுவாங்கன்னா நம்முடைய ஆண்டரை பற்றி கொள்வாங்க இந்த மூணு பேரும் பாருங்கள் ராஜாவுடைய கட்டிலே தள்ளிட்டாங்கலாம் தங்கள் சரங்களை ஒப்பு கொடுத்தாங்களாம் ஆகவே ஆண்டவர்களை பாதுகாத்தார் என்ற விதத்தில் எழுதப்பட்டிருக்குது உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி எந்த கட்டுகள் எந்த பிரச்சனைகள் எந்த போராட்டங்களாக இருந்தாலும் சரி கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் வறுமையாக இருக்கட்டும் தரத்தரமாக இருக்கட்டும் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எப்படிப்பட்ட ஃபோல்சஸ் இருந்தாலும் சரி உலக தாவூதி குரரை படி சோத்திர பலி செலுத்துங்க பொறுத்தனை செய்து பொறுத்தனை நிறைவேற்றுங்க அவரை நோய்சி கூப்பிடுங்க ஷாத்ராக் அமேஷாக் ஆபித்த நிகழ்வகுப்பில் அவரை மாத்திர நம்புங்க உங்கள் சரத்துக்கு ஆண்டுக்கு ஒப்பு கொடுங்க உங்களுடைய வாழ்க்கையில் அவர் நிச்சயமாகவே விடுதலை கொடுக்கக்கூடிய தெய்வனாக இருக்கிறார் என் வாழ்க்கையில் அப்படிதான் முதல்ல மனசுக்கு விடுதலையை கொடுத்தாரு அதுக்கு பின்னாடி சரத்துக்கு விடுதலே கொடுத்தாரு நல்ல ஒரு ஊழியத்தை கொடுத்தாரு அநேக ஜனங்களை கொடுத்தாரு வரும் தருத்திரியும் எல்லாத்திலேருந்து விடுதலையை கொடுத்தாரு மனைவி பிள்ளைகளை கொடுத்தாரு குடும்பங்களை கொடுத்தாரு அன்பான உதவிகாரர்கள் கொடுத்துருக்கிறாரு அருமையான திருச்சபை மூப்பரில் மூப்பூரில் கொடுத்துருக்கிறாரு முடியாத முடியாது எதுவுமே கிடையாது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தேவனை மாத்திரை நம்புங்க உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவரால் உங்களை விடுவிக்க முடியும் மனுஷங்களால் முடியாது தேவனால் முடியும் ஜம் பண்ணுவோம் கரெக்டாகவே நீர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறீர் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தவப்பினால் உங்களுடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் சரி நீர் அவர்களை விடுவிப்பார்கள் உங்களுடைய நாம மையப்படட்டும் எஸ் நாமத்தில் பிதாவே Oh, Amém. Cardeulá é de parar,